Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கு.
கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கு. மற்றதெல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கு. ஒரு சிறிய கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கு. 10லேருந்து 15 மிளகாய் எடுத்துருக்கு. உங்களுக்கு தேவையான காரம் எடுத்துக்கலாம். முதல்ல நாம் மிளகா வத்தலை வறுக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிளகா வத்தலை போட்டு நல்லா வறுக்கிறோம். அது நல்லா கலர் மாறி நல்ல ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சிறு துண்டு கட்டி பெருங்காயம் அதை போட்டு வறுத்தா இன்னும் நல்லா நம்மளோட இட்லி பொடி நல்லா வாசனையாக இருக்கும். அதை நாம் பொரித்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு கடலைப்பருப்பை வறுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் தேவையில்லை. அதே பாத்திரமாக இருக்கிறனால அதிலே நாம் வறுத்து எடுக்கிறோம். இப்போ கடலைப்பருப்பை மிதமான சூட்டில் வச்சு நாம் ஒரே மாதிரி வறுக்கணும். பக்கத்திலே இருந்து வறுக்கணும். அதனோட கலர் வந்து அது ப்ரௌனாக மாறும். அதுக்கப்புறமா நாம் அதை எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பை போட்டு அதே மாதிரி ஒரே மாதிரி இதையும் வறுக்கணும். அதுவும் வெறும் மிதமான சூட்டில் வச்சு வறுத்தா தான் அது நல்லா வறுபடும். நல்லா அதுவும் ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா நாம் எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பை போட்டு நாம் வறுக்கிறோம். அதுவும் நல்ல ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இந்த பாதாம் பருப்பையும் நம்ம மிதமான சூட்டில் தான் வறுக்கிறோம். பாதாம் வந்து மேலே கலர் சேஞ்ச் ஆனாலும் உள்ளே வந்து நல்லா வறுபடணும். இந்த வேர்க்கடலையும் அதே மாதிரி தான் நல்லா உள்ளே வரைக்கும் நல்லா ப்ரௌன் ஆனால் தான் வந்து அந்த பொடி வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் மிதமான சூட்டில் பொறுமையாக தான் இதை வறுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம எள்ளை போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிக்கிறோம். எள் நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும் முதல்ல. அதுக்கப்புறமா தான் ப்ரௌன் கலராக மாறும். இப்போ இதை நம்ம நல்லா பொரிக்கிறோம். நல்லா படபடன்னு வெடிக்குது. இப்போ இது வந்து நல்லா ப்ரௌன் கலராக மாறும் பாருங்கள். இப்போ மாறிடுச்சு. நாம் இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா கருவேப்பிலையை போட்டு பொரிக்க ஆரம்பிக்கிறோம். கருவேப்பிலை நான் காஞ்ச கருவேப்பிலை வச்சுருந்தேன். அதனால் அதை எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன், வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது உங்கள்கிட்ட பச்சை இருந்தால் நீங்கள் பொறுமையாக அதை வறுத்து இந்த பொடியோடு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, எள் எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு பாருங்கள். இப்போ முதல்ல மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இதை போட்டு நம்ம அரைச்சிக்கிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் அரைப்படும். அதனால் இதை முதல்ல போட்டு அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நாம் அரைக்கிறோம். இந்த பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, எள் இதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் அரைச்சா எண்ணெய் மாதிரி வந்துடும். அதனால் அதை வந்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இப்போ கருவேப்பிலை, வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, எள் எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நம்மளோட ஹெல்த்தியான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.